வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார் கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார் கெளிய பெருமாளே. thakaimaith thaniyiR pakaikat RuRukaith தனுமுட்டவளை பவனாலே தரளத் திரளிற் புரளக் கரளத் தமரத் திமிரக் கடலாலே உகைமுத் தமிகுத் ததெனப் பகல்புக் கொளிமட் குமிகை பொழுதாலே உரையற்றுணர்வற்றுயிரை தகொடேங் குணநற் பிணையற்றறவேனோம். திகைபத்துமுகக் கமலத்தனை முற்றிரையிட்ட பகை திரள் வீரா திகழ்கற்பகமிட்டவனக் கனக திருவுக்குருகிக் குழைமார்பா பகல கிரண பரணச் சடில பரமர் கொருசோர் பகர்வோனே பவன புவன செறிவுற்றுயர்மை பழனி குமரப் பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார் கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார் கெளிய பெருமாளே. உகைமுத்தமிகோ ததெனப் பகல்புக் கொளிமட் குமிகை பொழுதாலே உரையற்றுணர்வற்றுயிரை தகொடே குணநற்பிணையற்றறவேனும். மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார் கெளிய பெருமாளே. மலர்தாட்கமலம் அருள்வாயே அடியார் கெளிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.